Hi friends, welcome to TS jewellery. இந்த வீடியோ ஃபுல்லாமே 1 கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் வர மாதிரி காம்போ செட் கலெக்ஷன் தாங்க பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது அழகான இயரிங், ஃபார்மிங்கில் வர அழகான கேரளா டிசைனில் வர இயரிங், லாங் லாங் செயினை அதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு நெக்லஸுமே கொண்டு வந்திருக்கோம். எல்லாமே ஃபார்மிங்காக. ரேட் பார்த்தீங்கன்னா 11199, அதாவது 1199, 1199 ரூபா மட்டும்தான். நிறைய டிசைன் கொண்டு வந்திருக்கேன். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியுற எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். வெப்சைட் ஆர்டருமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. tsbrandjewellery.comன்ற வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் சர்ச் பண்ணி புக் பண்ணிக்கலாம். நாங்கள் வெப்சைட் நம்பர் இருக்குது, அதாவது கோட் டிசைன் நம்பர் இருக்குது. அந்த டிசைன் நம்பர் இந்த வீடியோவில் நான் நோட் பண்ணலை. ஷார்ட்ஸில் எல்லாமே நான் நோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் அந்த ஷார்ட்ஸ் பார்த்துட்டு கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இப்போ நான் பார்க்குறதுமே ஒரு அழகான டாலரு, ஃபார்மிங் டாலரு. இது அவ்வளோ ஹாட் சேலு. டாலர் செயின், இயரிங்கு, அது இல்லாமல் நெக்லஸ் எல்லாம் சேர்த்தியே வந்து 1199னு கொண்டு வந்திருக்கோம். ரேட் ரீசனபிளான ப்ரைஸில் இருக்குது. உங்களுக்கு தெரியும், ஃபார்மிங்னாவே ரேட் எக்ஸ்ட்ரா வரும். இது எல்லாமே ரியல் கோல்டு லுக்லேயே இருக்கும். நமக்கு பார்க்குறக்கு அப்படியே அச்சசல் கோல்டு மாதிரியே இருக்கும் ஃபார்மிங்கு. அடுத்த டிசைன் போயிடலாம். நிறைய டிசைன் கொண்டு வந்திருக்கேன். உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வாட்ஸ்அப் புக்கிங்குமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இப்போ நாம் பார்க்குறது ஒரு அழகான டபுள் டெக் வாத்து, டபுள் டெக் வச்சுட்டு இருக்கிற மாதிரியான பெண்டன்ட்டு. அதுக்கு மேட்சிங்காக இயரிங்காக, அது இல்லாமல் நெக்லஸ் எல்லாமே கொண்டு வந்திருக்கேன். எது பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரிலன்னா இன்னொரு மொபைல்லேருந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு அந்த ஃபோட்டோவை வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அதில் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். நீங்கள் ரீசெல்லராக இருந்தீங்கன்னா அந்த வாட்ஸ்அப் குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கும். அதில் நீங்கள் ஜாயின்ட் ஆகிக்கலாம். டெய்லியுமே அப்டேட்ஸ் அவைலபிளாக இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறதுமே ஒரு அழகான லாங் 24 இன்ச் செயினை, அதுக்கு ஹார்ட்டின் டிசைனில் வர பெண்டன்ட்டு. இந்த நீங்கள் டாலர் செயின் மட்டும் தனியாக கூட வாங்கிக்கலாம். தனித்தனியாக கம்மல், நெக்லஸ்ன்னு வாங்கிக்கலாம். பட் நீங்கள் காம்போவாக எடுக்கும் போது ரேட்டு கம்மியாக வரும். தனித்தனியாக எடுக்கும் போது ரேட்டு கொஞ்சம் ஹையாக வர்ற மாதிரி இருக்குங்க. நெக்லஸ் பாருங்கள், ஜிம்கா டிசைனில் வர பெண்டன்ட்டு. சைடில் எல்லாமே ஒரு சிம்பிள் அண்ட் யூனிக்கான டிசைனில் இருக்கிற நெக்லஸ்ஸு, மேட்சிங்கான ஒரு அழகான இயரிங். எல்லாமே 1 gram gold forming. So real gold look உங்களுக்கு அப்படியே வந்துடும். லாஸ்ட்டு அந்த வீடியோவோட எண்டுக்கே வந்துட்டோம். இந்த காம்போ செட்டோட இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். ஒரு அழகான பெண்டன்ட். இந்த பெண்டன்ட்டுமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவ்வளோ ஹாட் சேலு, நிறையா பேர் வாங்கினாங்க. 1 கிராம் ஃபார்மிங்கில் வர இந்த pendant, long 24 inch chain, மேட்சிங்காக ஒரு நெக்லஸ் வித் இயரிங் எல்லாமே கொண்டு வந்திருக்கோம். ரேட் எல்லாமே ஒரே ரேட் தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. வெப்சைட் புக்கிங்குமே நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.